கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து தமிழ்மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே.வாசன் தலைமையில் கோல்ட்வின்ஸ் பகுதியில் இன்று மாலை மனித சங்கிலி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது:
தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையிலே இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் இப்படி தொடர்ந்து எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தென்னிந்தியாவில் தமிழகம்தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலே மிகவும் மோசமான மாநிலமாக இருக்கிறது என்று குறிப்பிட விரும்புகிறேன். கோவையில் நடந்த பாலியல் பிரச்சனை இதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு. விமான நிலையத்தின் பின்புறம் மக்கள் நடமாட்டம் உள்ள இடம், ஐடி நிறுவனங்கள் இருக்கும் இடத்திலே இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கின்றது என்றால் அரசு மற்றும் காவல்துறையினுடைய செயலற்ற தன்மையே எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.